நமஸ்காரம். இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைய நாள் ஒரு விசேஷமான நாள், 2/2/2024. முதல்ல நம்ம நன்றி சொல்ல வேண்டியது கடவுளுக்கு. ஏன்னா இன்றைய நாளில் ஒரு முக்கியமான நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. 22/6/1974 பிறந்த நடிகர் விஜய் 2/2/2024 தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியை துவங்கியிருக்கிறார். அவருக்கும் அவருடைய அனைத்து ரசிகர்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்கள், as well as வாழ்த்துக்கள். விஜய்க்கும் விஜயனுடைய ரசிகர்களுக்கும் வேங்கடம் ராம்நாராயண் வாழ்த்துக்கள். கட்சி வெற்றி பெற என்றென்றும் நம்முடைய வாழ்த்துக்கள் இருக்கும். அடுத்தது, அவருடைய கட்சி வெற்றி என்று ஆரம்பித்திருக்கிறார். நாம் பார்த்தோம், முதல்ல இந்த 22/1/2024 அயோத்தியில் ராமருடைய பிராண பிரதிஷ்டை. அதில் வேதாந்த தேசிகன் சொல்லியிருப்பதும் ஜெய ஜெய மகாவீரா ஜெய ஜெய மகாவீரா என்று ஆரம்பித்திருப்பார். ராமனுக்கு வெற்றி உண்டாகட்டும், ராமனுக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று அதே பாணியில் வெற்றியை முழக்கமாக வைத்து விஜய் இன்று தமிழகத்தில் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய ஜாதகமும் அவருடைய கட்சியும் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த நாளில் எப்படி ஒத்து போகின்றன, இதை நாம் முன்பே கணித்திருக்கிறோம். 7 மாதத்திற்கு முன்பே என்னுடைய சேனலிலும், இது நமது உலகம் சேனலிலும், வேறு ஒரு வெளி சேனல் Moon Trendz channel அதிலும் கணித்து நாம் இதை சொல்லியிருக்கிறோம். அதனுடைய லிங்கையும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் அவசியம் பாருங்கள். அன்று நாம் கணித்தபடி விஜய் அரசியலுக்கு வருவாரா மாட்டாரா என்று நிதர்சனமாக இந்த திசையில் இந்த புக்தியில் அவர் அரசியலுக்கு வருவார் என்று நாம் கணித்திருக்கிறோம். அதன்படி இன்று நடந்துவிட்டது. அன்று கணித்தது அர்த்தமானது என்று சொல்லலாம். அதாவது அவர் பிறந்தது கடகராசி. இன்று இந்த 2024 2/2 இது வந்து துலா ராசி, அதற்கு நான்காவது ராசியாக அமைந்திருக்கிறது. முக்கியமாக அந்த கடகத்தில் இருக்கக்கூடியது, கடகத்தில் 12இல், அதாவது புதனில் லக்னம் அவருக்கு வந்து கன்னியா லக்னம். லக்னத்திற்கு 10ஆம் இடத்தில் சந்திரன், 11இல் சந்திரன், 10ஆம் இடத்தில் சூரியன் புதன் சனி. சூரியன் புதன் சனி காம்பினேஷன் அவர் அரசியலுக்கும் வருவார் என்பதை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. சூரியன் அரசியலுக்கு வருவது, அரசியலுக்கு ஞானமுள்ளவராக, புதன் 10ஆம் இடத்தில் இருப்பது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறார், சனியோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதே காம்பினேஷன் இப்போ நம்ம இன்னைக்கு எடுத்துட்டோம்னாலும் இன்றைக்கும் சூரியன் புதன் இரண்டும் சனியினுடைய வீட்டிலே மகரத்தில், இருவரும் சனியினுடைய வீட்டில் மகரத்தில், அது சனியினுடைய வீடு. அந்த சனி தனக்கு இரண்டாம் இடத்தில், அந்த லக்னம் கும்பமாக அமைந்திருக்கிறது. ஏன்னா லக்னம் அவர் முதல்ல கையெழுத்து போட்டது அந்த லக்னமா இல்லை வெளியில விட்டது லக்னமா என்பதை நாம் மூன்று விதத்தில் கணித்திருக்கிறோம். ஒன்று, சந்திரனை மையமாக கொண்டு, சந்திரன் இன்னைக்கு இருக்கிறது துலா ராசி, அந்த துலா ராசியை மையமாக கொண்டு, லக்னம் கும்பம் அந்த அதை மையமாக கொண்டு, சூரியன் மகரத்தில் சனியினுடைய வீட்டில், அவருடைய ஜாதகத்திலும் பார்த்தோம், சனி புதன் சூரியன் மூவரும் புதனுடைய வீட்டில். இங்கே சூரியனும் புதனும் சனியினுடைய வீட்டில், சனி தனக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னொரு தொடர்பு, சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார், அந்த வீட்டிலே அவருக்கு பூர்வத்திலே குரு அமர்ந்திருக்கிறார், அதாவது கும்பத்திலே குரு விஜய்க்கு. தற்பொழுது அந்த மூன்றாம் சனியினுடைய பார்வை படக்கூடிய இடத்திலே மேஷத்திலே குரு இருக்கிறார். இந்த காம்பினேஷனிலே இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பித்திருக்கிறார். இந்த கட்சியானது வெற்றி சூடக்கூடிய கட்சியாக அமைந்திருக்கும். அவரே சொல்லியிருக்கிறார், நான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, 26 சட்டமன்ற தேர்தலில் தான் நாங்கள் போட்டியிடப் போகிறோம் என்று. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய வெற்றியானது எப்படி கணிக்கப்படும், அவர் வந்திருக்கிறது அரசியலுக்கு எப்படி நாம் கணித்தபடி அமைந்திருக்கிறதோ, இது எது எதெல்லாம் நடக்க வேண்டும் என்று ஜாதகத்திலே கூறியிருக்கிறார்களோ சொல்லியிருக்கிறார்களோ அப்படியே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. ஜாதகம் ஒழுங்காக கணித்தால் அது நிச்சயமாக நடக்கும் என்பதற்கு இது ஒரே ஒரு உதாரணமாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி தான் அயோத்தியில் ராமர் கோவில் பிராணப்பிரதிஷ்டை செய்யப்படும் என்பதும் முன்னாடியே கணித்து சொல்லப்பட்ட ஒன்று. அதே போன்று அதுவும் நடந்தது. இப்படியாக நாம் கணிக்கக்கூடிய அனைத்தும் நன்றாக நடந்து கொண்டிருக்கின்றன. அதே போன்று இந்த தமிழக வெற்றி கழகம் என்று ஆரம்பித்திருக்கிறார். இதை கூட்டினால் 2 வருகிறது. அவருடைய கூட்டுத்தொகை 2 2 2024 3 வருகிறது. அவருடைய 22/6/1974 4 வருகிறது. இப்படி வெற்றி 2 3 4 என்று வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியவராக விஜய் திகழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மிகையாகாது.
சரி சார், அப்போ 2026 அவர் என்ன ஆட்சியை பிடிச்சிருவாரா, தமிழக ஆட்சியை பிடிப்பாரா அப்படின்னா அதை நாம் இன்று கணிக்க முடியாது. இன்று ஏன் கணிக்க முடியாது அப்படின்னா, இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை அவர் நான் ஆட்சியை பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாலுமே அன்று நான் அரசியலுக்கு இன்னைக்கு தான் அரசியலுக்கு வந்திருக்கார். இந்த சூழ்நிலையை வைத்து பார்த்தால் அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதில் சிறிதும் சந்தேகம் இல்லை. எங்கே? அரசியலிலே. அரசியலிலே ஒரு அருமையான எதிர்காலம் விஜய்க்கு காத்திருக்கிறது. ஆனால் தனியாக முதலமைச்சராக அவர் அமருவாரா என்பதை அன்றைக்கு சூழ்நிலை, அதாவது அன்றைக்கு இருக்கக்கூடிய கட்சி தலைவர்கள் அவர்களுடைய ஜாதகங்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்து நாம் அந்த முடிவை சொல்லுவோம். இதற்கு முக்கியமாக முதல் முதலில் கணித்து சொன்ன நாம் மற்ற லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன் உங்களுடைய பார்வைக்காக, அதையும் போய் பாருங்கள். எப்படி நாம் கணித்தது அன்று கணித்தது இன்று சரியாக அமைந்து விட்டது என்பதை பார்த்து உங்களுடைய கமெண்ட்டில் தயவு செஞ்சு போடுங்க. நன்றி, வணக்கம். இதில் முக்கியமாக இன்னொரு விஷயம், இதே போன்று வேற ஒரு விஷயத்தையும் 7-8 மாதத்திற்கு முன்னாடி நாம் கணித்திருக்கிறோம், வேறு ஒருவரும் அரசியலுக்கு வருவார் என்று.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.